உங்கள் குழந்தைகளின் கோடை விடுமுறையை வீணாக மாற்றாமல் தீனாக மாற்ற இன்றைய இணையங்கள் Faizan Madina online Arabic summer classes. உங்கள் குழந்தைகளுக்கு குர்ஆன் ஓத தேவையான தஜ்வீத் சட்டங்கள், மார்க்க சட்டங்கள், தொழுகை முறை சட்டங்கள், நபிமார்களின் வரலாறு, சூறாக்கள், ஹதீஸ்கள் என இவை அனைத்தும் ஆண் குழந்தைகளுக்கு ஆலிம்கள் மூலமாகவும் பெண் குழந்தைகளுக்கு பெண் ஆலிமாக்களின் மூலமாகவும் கற்றுத் தருகிறோம். மேலும் விவரங்களை அறிய கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
amitshah வை எதிர்த்து யாருமே போட்டியிடக்கூடாது, ஒழுங்கா உங்களோட வேட்பு மனுலாம் வாபஸ் வாங்கிருங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு gujrat முழுக்க, குறிப்பா amitshah போட்டியிடக்கூடிய gandhi nagar தொகுதி முழுக்க அங்க போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்லையும் மிரட்டக்கூடிய செய்திகள் தான் இன்னைக்கு பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக இருந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எங்க அக்கா smiritiirani, smiritiirani ஒரு பக்கம் அங்க amethi யில அலறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு rahulgandhi ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்கிறாரு. இப்ப ஃபர்ஸ்ட் இந்த gujratுடைய விஷயம் பார்த்தோம்னா, பாஜகவுக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய அளவுல ஒரு தோல்வி பயம் அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அந்த தோல்வி பயத்தோட விரக்தியில பல இடங்கள்ல எப்படியாவது நம்ம எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிட்டாங்க. எதை தின்னா என் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கட்டத்துக்கு போயிட்டாங்க. இதே gujratல சமீபத்துல சூரத்துல நடந்த ஒரு விஷயம், தேர்தலே நடக்காம ஒரு பாஜக வேட்பாளர் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு காரியம் செஞ்சாங்க. எதிர்த்து நின்ன எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி ஒரு கட்டத்துல அங்க எதிர்த்து கடைசியா இருந்த காங்கிரஸ் வேட்பாளர், அந்த காங்கிரஸ் வேட்பாளரையுமே விலை கொடுத்து வாங்கி அவருக்கு சாட்சி கையெழுத்து போட்ட நபரெல்லாம் மிரட்டி விட்டு கடைசியில அந்த பாஜக வேட்பாளர் வெற்றி அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஜனநாயக படுகொலை செஞ்சாங்க. இப்ப அந்த சூரத்துல செஞ்ச மாதிரியே இப்ப வேற ஒரு பாணியில gandhi nagar பகுதியில செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த amitshah போட்டியிடக்கூடிய gandhi nagar பகுதியில யார் யாரெல்லாம் போட்டிடுறாங்களோ, ஒண்ணு அவங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டப்பட்டோ அல்லது மிரட்டப்பட்டோ அவங்க எல்லாரும் இப்ப வாபஸ் வாங்கப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப இது வரைக்குமே gandhi nagar தொகுதியில போட்டியிடக்கூடிய பதினாறு பேர் அவங்களுடைய வேட்பு மனு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. பதினாறு பேர் வேட்பு மனு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதுல பன்னெண்டு பேர் சுயேட்சை வேட்பாளர்கள். இவங்க எல்லாம் தொடர்ந்து வாபஸ் வாங்குறாங்க. இதுல ஒவ்வொருத்தவங்களும் சொல்லக்கூடிய காரணம், ஒரு சிலர் ஓப்பனா பொதுவெளியில வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் ஜிதேந்திர சௌகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது வயசு தான் அவருக்கு. இவர் ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி, வெறும் ஆர்ட் ஆர்டிஸ்ட். அவரு ஓவியம் வரைஞ்சு அது மூலியமா விற்பனை செஞ்சு ஒரு சின்ன லெவல்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு அரசியல் ஆர்வம் அவருக்குள்ள இருந்துட்டு இருக்குது. நம்மளும் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சுயேட்சையா போட்டிடலாமே அப்படின்னு சொல்லி gandhi nagar தொகுதியில போட்டிடுறதுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சாச்சு அவரு. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஜிதேந்திர சௌகான் அவருடைய பேஸ்புக் பேஜ்ல ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடுறாரு. இந்த மாதிரி என்னோட உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம், என்னை மிரட்டக்கூடிய தொடர்ந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, என்னோட உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம், அதனால இந்த தேசம் மிகுந்த ஒரு ஆபத்தான சூழல்ல இருக்குது, இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்றாரு. இந்த நான் கொல்லப்பட வாய்ப்பு இருக்குது, என்னை மிரட்டுறாங்க அப்படி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மறுநாளே போய் ஜிதேந்திர சௌகான் தன்னோட வேட்பு மனுவை போய் வாபஸ் வாங்கிடுறாரு.
வாபஸ் வாங்கி முடிச்சுட்டு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னங்க, எதனாலங்க நீங்க வாபஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வேற எதுவுமே வேணாங்க, எனக்கு பணம் காசு கூட இல்லாம இருந்துருவேன், பணம் காசு கூட எனக்கு தேவையில்ல, பணம் காசு கொடுத்து என்ன ஆசை காட்டினா கூட நான் எதிர்த்து நிக்க எனக்கு தெம்பு இருக்குது, ஆனா எனக்கு உயிர் பயம் காட்டுறாங்க, என்ன நம்பி மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை இருக்குது, அப்ப இப்படி என்ன உயிர் பயம் காட்டி ஒருவேளை என்ன ஏதாவது கொன்னுட்டாங்க அப்படின்னா என் பொம்பளை பிள்ளைங்களாம் அனாதை ஆகி போயிடும், அப்ப என் குடும்பம் என்ன செய்யும், அதனால வேற வழி இல்லாம நான் வாபஸ் வாங்கிட்டேன், ஆனா இந்த நாடு இப்படிதான் ஒரு மோசமான ஆபத்தான கட்டத்துல நிக்குது அப்படின்னு சொல்லி அந்த சுயேட்சை வேட்பாளர் ஓப்பனாவே பிரஸ் மீட் இப்ப கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் மிரட்டுறது யாரு அப்படிங்கும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள், குறிப்பா பாஜக எம்எல்ஏ, பாபு நகர் தொகுதியோட பாஜக எம்எல்ஏ தினேஷ் சிங், அந்த நபர் தான் என்ன மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி இவரு எல்லா விவரத்தையுமே இப்ப சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது நல்லா ஒண்ணு பாத்துக்கணும். இந்த gandhi nagar இருக்குல்ல, amitshah போட்டியிடக்கூடிய gandhi nagar அப்படிங்கிறது இது பாஜகவுடைய ஒரு கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அங்க பாஜக பெரிய அளவுல ஜெயிச்சாங்க. கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் amitshah அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஒரு பெரிய அளவுல ஜெயிச்சாரு. ஆனா இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ராஜ்புத் சமூகம் ஒரு பக்கம் அங்க கடுமையான மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்க, ராஜ்புத் சமூகமே திரண்டு இன்னைக்கு நமக்கு எதிராக நிக்குது, அப்ப நம்ம தோத்து போயிருவோமோ. இன்னொரு பக்கம் இந்திய கூட்டணியில காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒன்னா நிக்கிறாங்க. ஏன்னா போன தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி தனித்தனியா நின்றதால சொற்ப ஓட்டுகள்லாம் குஜராத்ல பல இடங்கள்ல பாஜக ஜெயிச்சாங்க. அப்போ ஒரு பக்கம் இவங்க வேற ஒரு பக்கம் கொத்தா வந்து ரெண்டு பேரும் ஒன்னா வந்து நிக்கிறாங்களே, அப்ப நம்ம தோத்து போயிருவோமோ அப்படிங்கிற அந்த பயம் இன்னைக்கு பாஜகவுக்கு பெரிய அளவுல பிடிச்சிருச்சு. அதோட தான் இப்ப அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எதிர்த்து நிற்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களை காலி செய்யக்கூடிய ஒரு வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா இப்ப சுயேட்சை வேட்பாளரா ஒருத்தர் நிக்கிறாரு அப்படின்னும் போது அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், அவருக்குன்னு ஏதோ ஒரு செல்வாக்கு, ஒரு சமூகம் சார்ந்த செல்வாக்கு, ஒரு ஜாதி சார்ந்த செல்வாக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு செல்வாக்கு அடிப்படையில் அவருக்குன்னு ஒரு கொத்தா ஒரு ஓட்டு போயிருது. அந்த ஓட்டு போயிடுறதால இங்க amitshah வுடைய ஓட்டு நமக்கு ஓட் பேங்க் குறைஞ்சு போயிடும் பெருவாரியான. ஏன்னா இவ்வளவு பெரிய தலைவர், உள்துறை அமைச்சர் amitshah தான் ராஜதந்திரி எல்லாமே சொல்றோம், அவரு பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சாதான் அவருக்கு மரியாதை, இல்லைன்னா அவருக்கான மரியாதையே போயிடும் சொல்லி எல்லா சுயேட்சைகளையும் மிரட்டக்கூடிய வேலை. அதனாலதான் பதினாறு சுயேட்சைகள் வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இப்ப நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இதுலயே பார்த்தோம்னா அடுத்த இன்னொருத்தவங்க ஒருத்தங்க சொல்றாங்க, சுமித்ரா மௌரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பத்தி மூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண், இவங்க ஒரு கட்சியை சார்ந்தவங்க, பிரஜாதந்திர ஆதார் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன கட்சி, அந்த கட்சியோட வேட்பாளராக தான் இந்த சுமித்ரா மௌரியா நிக்கிறாங்க. இவங்க அகமதாபாத் பகுதியை சேர்ந்தவங்க, gandhi nagar தொகுதியில இவங்க தான் போட்டிடுறாங்க. போட்டிட்டு வேட்புமனு எல்லாமே தாக்கல் முடிச்சாச்சு. இவங்க வேட்புமனு தாக்கலுக்காக gandhi nagar போயிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு ஒரு பத்து பன்னெண்டு குண்டர்கள், எல்லாம் சங்கி குண்டர்கள், பத்து பன்னெண்டு பேர் அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பதிமூணு வயசுல ஒரு பிள்ளை, ஒரு ஆறு வயசுல ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளைங்க. ரெண்டு பிள்ளைங்க மட்டும் தனியா வீட்டுல இருக்குது.
அப்ப இந்த சங்கிகள் வீட்டுக்கு போயிட்டு அம்மா எங்க அம்மா எங்க அப்படி இப்படின்னு வீட்டுல போய் ஒரு மாதிரி மிரட்டி இருக்கிறாங்க. பன்னெண்டு பதிமூணு பேர் மிரட்டி இருக்காங்க. இல்ல அம்மா இல்ல அம்மா அங்க போயிருக்கிறாங்க, வேலையா போயிருக்கிறாங்கன்னு உடனே அந்த கும்பல் வெளில வந்திருக்கு. இவங்க உள்ள வந்து அந்த பிள்ளைங்களை மிரட்டினது, அவனுங்க கேட்ட துணி இதுல அந்த பிள்ளைங்க பதறி போயிடுச்சு. பன்னெண்டு பேர் ஒரே நேரத்துல வந்து மிரட்டா என்ன ஆகும், அந்த பிள்ளைங்க ஒரு பதறி நடுங்கி போயிருக்குது. அப்புறம் இந்த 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 விபரத்தை விவரிக்கிறது யாருன்னா அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர், அவர் தான் இதை இன்டர்வியூல கொடுக்குறாரு. அவர் சொல்லும் போது நாங்க பன்னெண்டு பதிமூணு பேர் உள்ள வந்துட்டு போனாங்களே, அந்த பிள்ளைங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி நாங்க வேகமா உள்ள போய் பார்த்தோம், அந்த பிள்ளைங்க நடுங்கி போயிருச்சுங்க. அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு நாங்க ஆறுதல் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு தகவலை தெரிவிச்சோம் அப்படின்னு சொல்லி இந்த விபரத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க உட்பட எல்லாருமே பதிவு செய்யறாங்க. ஆஹ் இது இல்லாம இந்த இந்த லேடி இருக்காங்களே இந்த மௌரியா, இவங்களுடைய கணவருக்குமே போன் பண்ணி மிரட்டுறாங்க. ஒழுங்கா உன் பொண்டாட்டி ஒழுங்கா வாபஸ் வாங்க சொல்லு, நீ வந்து தலைவரை வந்து உடனே வந்து மீட் பண்ணு, உங்களுக்கு என்ன உண்மையெல்லாம் செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி அவங்களுடைய கணவருக்கு ஒரு பக்கம் போன் கால், தொடர்ந்து போன் கால் போயிட்டு இருக்குது. இது இல்லாம அந்த அம்மாவுடைய மாமியாரை கூட விட்டு வைக்கல. அந்த மாமியாரை போயிட்டு ஏமா உன் மருமகளுக்கு இதெல்லாம் தேவையாமா, ஒழுங்கா இருக்கு பிள்ளைய அப்படியே பார்க்க சொல்லுமா அப்படி இப்படின்னு சொல்லி மாமியாரை ஒரு பக்கம் உளவியல் ரீதியான உளவியல் ரீதியான மிரட்டல். ஏன்னா பெண்கள் ஒரு வீட்டுல இருக்க குடும்ப பெண்கள் பயந்துருவாங்க, இந்த மாதிரி எல்லாம் மிரட்டல் வந்துச்சுன்னா நமக்கு எதுக்குப்பா இந்த வம்பு அப்படின்னு சொல்லி பெண்கள் பயந்துருவாங்கன்னு சொல்லி அதை கூட விட்டு வைக்கல. அவங்க மாமியாரை மிரட்டக்கூடிய ஒரு இது. அப்ப இந்த அளவுக்கு குடும்பத்தை மிரட்டுறது, போற வழியெல்லாம் அப்படி மிரட்டுறதுன்னு ஒரு கட்டத்துல அவங்களோட கட்சி தலைவரே ஒரு கட்டத்துல மிரண்டு போயிட்டாரு. இவங்க இந்த பிரஜாதந்திர ஆதார் கட்சின்னு இருக்குல்ல, அந்த கட்சியோட தலைவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ராஜேஷ்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரே ஒரு கட்டத்துல இந்த மௌரியா கிட்ட என்ன சொல்றாருன்னா, மௌரியா நீங்க இங்க இருக்காதீங்க, சேஃப் இல்ல, நீங்க கொஞ்ச நாளைக்கு வேற எங்கேயா வெளியில போயிருங்கன்னு சொல்லி இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நிர்பந்தப்பட்டு பட்டிருக்காங்க. அதோட மௌரியா என்ன செய்றாங்க, அவங்க கணவர் பிள்ளைகளோட சேர்ந்துக்கிட்டு அங்கிருந்து அகமதாபாத்ல இருந்து நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சோம்நாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு நம்ம கொஞ்ச நாள் வெளியில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சோம்நாத்ங்கிற பகுதிக்கு போறாங்க. ஆனா அப்ப கூட அந்த அம்மா வேட்புமனு வாபஸ் வாங்கல, அதுதான் அவங்களோட உறுதி. நான் வாபஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா இன்னமும் உறுதியா நிக்கிறாங்க. இந்த சோம்நாத் பகுதியில இருக்கிறாங்க. இவங்க சோம்நாத்ல இருக்காங்கன்ற விவரம் தேடி அங்கேயுமே இவங்க வந்துடுறானுங்க. சங்கிகள் அங்கேயுமே வந்து அவங்களை போராடாமலாம் அவங்க பின்னாடி ஃபாலோ பண்றது, அவங்கள ஒரு மாதிரி மிரட்டல் துணியில பாக்குறதுன்னு சொல்லி இப்படியே சுத்தி போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதோட ஒரு கட்டத்துல ஒரு கும்பல் வந்து அவங்கள்ட்ட அங்கேயுமே பேச்சுவார்த்தை நடத்திருக்குது. ஒழுங்கா வாபஸ் வாங்கிருங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலைன்னு சொல்லி ஒரு கும்பல் மிரட்டி இருக்குது. இதை பத்தி மௌரியா எக்ஸ்பிளைனா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை வந்து சில நபர்கள் மிரட்டினாங்க, அப்படி வந்த நபர்கள்ல கிரைம் பிரான்ச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகளும் அதுல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பாஜகவுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அங்க போலீஸ் அதிகாரிகளை வச்சு வேலை நடக்குது, கிரைம் பிரான்ச் அதிகாரிகளும் வந்து மிரட்டினாங்க அப்படிங்கிற தகவல் அவங்க சொல்றாங்க. இப்படி மிரட்டினதுக்கு அப்புறம் அங்க நானூறு கிலோமீட்டர் அவங்க தள்ளி இருக்கும்போது அங்க வந்து மிரட்டினதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல இந்த அம்மா என்ன செஞ்சாங்க, டென்ஷன் ஆகி இரு எல்லாரையுமே வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க கட்சி தலைவருக்கு நான் வீடியோ போன் பண்றேன்னு சொல்லி அவங்க கட்சி தலைவர் ராஜேஷ்க்கு ஒரு வீடியோ கால் பண்ணிருக்காங்க. வீடியோ கால் பண்ணி பாருங்க, இவங்க இவங்க தான் என்ன மிரட்டுறாங்கன்னு சொல்லி இப்படிலாம் காட்டணும்னு எங்க நம்ம மூஞ்சி பதிவாயிருமோன்னு சொல்லி மிரட்ட வந்த அந்த மிரட்ட வந்த அந்த கும்பல் எல்லாமே ஓடி போயிருச்சு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை குழந்தைகளை இந்த அளவுக்கு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதுல அந்த கிரைம் பிரான்ச்சை சேர்ந்த அதிகாரிகளும் வந்து மிரட்டுறாங்கன்றாங்களே, இதே சம்பவம் அவருக்கும் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோமே ஜிதேந்திர சௌகான், அவருக்குமே இதே சம்பவம் நடந்திருக்கு. ஜிதேந்திர சௌகான் சொல்றாரு, நான் போற இடமெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போட ஆரம்பிச்சேன். எனக்கு ஒரு மாதிரி பயமாயிருச்சு, நான் போனா என்ன ஒரு பத்து பேர் ஃபாலோ பண்ற மாதிரியே என்ன தொடர்ந்து பின் வந்துட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்குள்ள போய் உட்காந்தா ஏதோ நான் ஒரு வீட்டு காவல்ல இருக்கிறனோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு உருவாச்சு. வீட்டை சுத்தி எல்லாருமே ஒரு பத்து பன்னெண்டு பேர் சுத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விவரம் சொல்றாரு. இப்படி என்ன பின்தொடரக்கூடிய அந்த பத்து பன்னெண்டு பேர்ல கிரைம் பிரான்ச்சை சேர்ந்தவங்களும் அதுல இருக்கிறாங்க அப்படின்ற பதிவு இது அந்த ஜிதேந்திர சௌகான் அவருமே சொல்றாரு. இப்ப பாஜக ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்தி அவங்க ஒரு வெற்றி வெறியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டுமே இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மிரட்டி முடிச்சாச்சா, அடுத்து இன்னொரு வேட்பாளரும் அவரு ஓப்பனா வந்து சொல்றாரு. இதுல இன்னொரு மேட்டர் சொல்ல மறந்துட்டு பாருங்க. இதுல இந்த மௌரியாவுக்கு வந்து தொடர்ந்து போன் கால்ஸ், அவங்க ஹஸ்பண்டுக்கு இவங்களுக்கு தொடர்ந்து போன் கால்ஸ் வந்திருக்குது. இப்போ இவங்க இந்த அம்மா என்ன செய்யறாங்க, இந்த விவரம் எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையத்தோட பார்வைக்கு கொண்டு போறாங்க. ஒரு கடிதமா எழுதி என்னை எப்படி எல்லாம் மிரட்டினாங்க, நாங்க வேற ஊர் போனா அங்கேயும் வந்து மிரட்டுறாங்க, எங்களை போன் பண்ணி மிரட்டுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்த போன் நம்பர் உட்பட அந்த நம்பர் எல்லாத்தையுமே நோட் பண்ணி எல்லாமே ஒரு கம்ப்ளைண்டா தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா பிரதமர் மோடி இவ்வளவு ஓப்பனா இஸ்லாமிய வெறுப்பு பேசுறாரு, போற இடமெல்லாம் இஸ்லாமிய வெறுப்போட பேசுறாரு, நேத்து ஜிஹாதிகள் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இப்படி எல்லாம் பேசக்கூடிய நபர் மேலேயே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த ஒரு அம்மா, ஒரு தனியா நிக்கக்கூடிய இந்த அம்மா கம்ப்ளைண்ட் வச்சு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்கன்றது தெரியவே இல்லை. இதுல இன்னும் கூடுதலான விவரம் என்னன்னா, இப்போ இவங்க தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எழுதி எங்களுக்கு எப்படி எல்லாம் மிரட்டல் வந்துச்சு, இந்த பன்னெண்டு போன் நம்பர்ல இருந்து எங்களுக்கு போன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்பரோட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லையா. இது அவங்க டிவி இன்டர்வியூ செய்திகள்ல பேட்டி கொடுக்கும் போது இந்த விவரத்தையுமே சொல்றாங்க. அப்ப அதுல என்ன செய்யறாங்கன்னா, த scroll ஒரு பிரபலமான மீடியா, அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பன்னெண்டு நம்பர் எங்கள்கிட்டயும் கொடுங்க அப்படின்னு சொல்லி, நாங்க இது உண்மைதானே நாங்களும் செக் பண்ணல, ஏதோ நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி செய்தியை போட முடியாது, அந்த நம்பர் எங்கள்கிட்டயும் கொடுங்கன்னு கேட்டு வாங்குறாங்க. வாங்கி அவங்கள்ட்டையுமே பத்திரிகை கிட்டயுமே அந்த பன்னெண்டு நம்பர் கொடுத்தோன்னே த scroll சார்பில் அந்த பன்னெண்டு நம்பருக்குமே ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ணி அங்க அட்டன் பண்ணி எதிர் திசையில யாரு போன் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா ஒவ்வொரு நபருமே பாஜகவோட நிர்வாகியா இருக்கிறாரு, அல்லது பாஜகவுல முன்னாள் நிர்வாகியா இருந்திருக்கிறாரு, அல்லது பாஜகவோட ஏதோ ஒரு தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த போன் கால்ஸ் வருது. ஒரு மூணு பேரோட பேரோட பதிவு செய்யறாங்க. ஒரு சிலர் நான் காய்கறி வியாபாரம் பண்றேன், வேற யாரோ ஒருத்தர் என்கிட்ட போன் நம்பர் வாங்கி பண்ணாரு, நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தேன், ஒருத்தர் ஒரு போன் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பண்ணாரு, இப்படின்ற சிலர் காரணங்கள் சொல்றாங்க. அந்த பன்னெண்டுல ஒரு ஆறு நம்பருக்கு மேல போன் நம்பர் ரிங் போது தவிர அவங்க காலை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அது உண்மைதான், இவங்க சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ல பாஜகவை சேர்ந்த நபர்கள் தான் இவங்களை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அது உறுதியாகப்பட்டிருக்குது. இதே மாதிரி ஜெயேந்திர ரத்தோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர், இவருமே அங்க சுயேட்சையா போட்டியிடக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. காந்தி நகர்ல சுயேட்சையா போட்டியிடாரு. இவரையுமே தொடர்ந்து மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஜெயேந்திர ரத்தோட் இவர் வந்து என்ன செய்யறாரு, இவரை யாரு மிரட்டுறதுன்னு சொல்லி அவரு அந்த விவரத்தையுமே சொல்றாரு. என்ன வந்து பாஜகவுடைய முன்னாள் எம்எல்ஏவா இருந்த அசோக் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர், அவருடைய ஆதரவாளர்கள் என்ன மிரட்டுறாங்க, நான் போற வழியெல்லாம் என்ன மிரட்டுறாங்க, என்ன மிரட்டினது பத்தும் இல்லாம என்னோட மாமா எங்க ஊர்ல கொஞ்சம் பெரிய ஆளா இருப்பாரு, எங்க எங்க மாமாவை போய் மிரட்டுறாங்க. எதுக்குங்க பையனுக்கு இந்த வேலை, ஒழுங்கா இருக்கிற பொழப்ப பார்க்க சொல்லுங்க, குடும்பத்தை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எங்க குடும்பத்தை ஒரு உளவியல் ரீதியான மிரட்டல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற விபரத்தை இவர் பதிவு செய்யறாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஆல்ரெடி பகுஜன், இவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே gandhi nagar பகுதியில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் போட்டியிட்ட ஒரு நபர் ஒரு கணிசமான ஓட்டு வாங்கினாரு. அப்ப இவர் திரும்ப வந்து அங்க சுயேட்சை நிக்கிறாரு. இந்த வாட்டி பகுஜன் சமாஜ் சார்பில் நிக்கல, சுயேட்சை நிக்கிறாரு. இவருக்கு அங்க ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்ப இவரு தனியாவோ அல்லது பகுஜன் சமாஜ்வாதி சார்பில் வந்து நின்றாலோ ஓட்டு பிரியும். ஆல்ரெடி பகுஜன் சமாஜ் அங்க தனியா வந்து நிப்பாங்க, இவரு ஒரு பக்கம் வந்து நிக்கிறாரு. அப்ப பல ஊரா அப்படி ஓட்டு பிரிஞ்சிருச்சுன்னா அந்த ஏரியால வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய amitshah வுடைய ஓட்டு குறைஞ்சு போயிருமே அப்படிங்கிறதுக்காக எங்களை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் இந்த முழு விபரத்தையுமே சொல்றாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சு இந்த ஜெயேந்திர ரத்தோட் இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க என்ன மட்டும் மிரட்டல, இன்னும் பல பேரை மிரட்டுறாங்க. எனக்கு வந்து மிரட்டலும் கொடுக்கப்பட்டுச்சு, ஆசை வார்த்தைகளும் காட்டப்பட்டுச்சு. நீ ஒழுங்கா வாபஸ் வாங்கிருப்பா, வாபஸ் வாங்கிட்டும் பிஜேபியில வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை வார்த்தைகளையும் காட்டுறாங்க. என்ன மாதிரி யார் யாரெல்லாம் இங்க வாபஸ் வாங்க வைக்கப்பட்டாங்களோ அவங்க பல பேர் பாஜக போய் சேர்ந்துட்டாங்க. வாபஸ் வாங்கினாங்க, மறுநாள் பாஜக போய் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா இவர் தலித் சமூகத்து மக்களை இவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இவங்க பாஜகவுக்கு வந்தாங்கன்னா அந்த ஓட்டை சேர்ந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக எங்களை இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள் காட்டப்படுது அப்படின்னு சொல்லி அவர் அந்த விவரம்லாம் சொல்றாரு. பல பேர் பாஜக போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு சிலர் இந்த பதினாறு பேர் ராஜினாமா பண்ணாங்க இல்லையா, வாபஸ் வாங்கினாங்க இல்லையா, அந்த பதினாறு பேரை போய் இதுவுமே மீடியாக்கள் போய் கேட்கறாங்க, நீங்க என்ன காரணத்துக்காக வாபஸ் வாங்குனீங்க அப்படிங்கும் போது, இல்ல எனக்கு எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் படிக்க வேண்டிய வேலை இருக்கு, அது தெரியாம நான் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மொக்க காரணம் ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் எனக்கு பிசினஸ் இருக்குது, பிசினஸ்ல கொஞ்சம் இக்கட்டான நிலைமை வந்துருச்சு, இந்த நேரத்துல என்னால பிரச்சாரம் இதெல்லாம் பார்க்க முடியாது, இப்படி ஒருத்தர் ஒரு மொக்க காரணம் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்லக்கூடிய ஒரு காரணம் தான், அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து தெரியாத்தனமா காந்தி நகர்ல வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டேன், என்னோட டார்கெட் வந்து raebareli தான், அதாவது rahulgandhi raebareli யில நிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே நான் raebareli யில போய் போட்டிடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு காரணம் சொல்லி இப்படிப்பட்ட காரணங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜக கூட்டம் எப்படி gujratல நமக்கு ஓட்டெல்லாம் போயிருமோ அப்படின்னு கதறாங்களோ, இதே கதறல் இன்னைக்கு உத்தரப்பிரதேசலுமே எங்களோட கதறல் பெருசா போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்ப rahulgandhi raebareli தொகுதியில போட்டிடுறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. rahulgandhi எப்படியாவது உங்க amethi க்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. amethi தொகுதிகளை வந்து போட்டிடுங்க, தைரியம் இருக்குதா உங்களுக்கு, amethi யில போட்டிட முடியுமா, அதான் போனாடி தோத்து போயிட்டீங்களேன்னு சொல்லி smiritiirani ரொம்ப வேகமா கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, rahulgandhi amethi தொகுதியில போட்டிட்டாருன்னு வைங்களேன், ஸ்மிருதி இரானிக்கு ஆப்போசிட்டா போட்டிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிரும். இவங்க வந்து வாரிசு அரசியல் பாருங்க, இந்த amethi யில தொடர்ந்து இவங்க இவங்களோட வாரிசு தான் இங்க நின்றுட்டு இருக்காங்க, rahulgandhi ஒரு வாரிசு அரசியல் சொல்லி இதை ஒண்ணு மட்டுமே கண்டென்ட்டா எடுத்து smiritiirani அந்த பிரச்சாரத்தை முழுத்த ஓட்டி விட்டுருவாங்க. அப்ப இதுக்கு நமக்கு ஸ்மிருதி இரானிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறதால தான் rahulgandhi அங்க நிக்கல. rahulgandhi அங்க நின்றா ஈஸியா ஜெயிச்சிருவாரு. ஏன்னா இப்ப சமாஜ்வாதி கூட்டணியில வேற இருக்கிறாங்க இல்லையா, ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. ஆனா rahulgandhi இந்த வாய்ப்பை நம்ம ஸ்மிருதி கொடுத்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, எங்க கட்சியில இருந்து நம்பிக்கையான ஒரு நபர் நாங்க அங்க இறக்குறோம், klsharma அப்படின்னு சொல்லக்கூடிய கிஷோரி லால் சர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவரு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆஹ், சோனியா காந்தியோட குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கையா இருந்த ஒரு நபர். ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சோட காலத்துல இருந்து ராஜீவ் ராஜீவ் காந்திக்கு ஒரு வலதுகாரமா இருந்தாரு. அதுக்கப்புறம் சோனியா காந்தி அங்க உத்தரப்பிரதேசத்துல போட்டியிடும் போது சோனியா காந்திக்கு அந்த தேர்தல் யுக்திகள் எல்லாமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த klsharma. இவ்வளோ நம்பிக்கையான ஒரு நபர் என்ன செஞ்சாங்க, இவரை வச்சு நாங்க ஸ்மிருதியை காலி பண்றோம்னு சொல்லி இன்னைக்கு ஸ்மிருதி இரானிக்கு எதிராக klsharma நிக்க வச்சிருக்கிறாங்க. rahulgandhi raebareli தொகுதியில நின்று அங்க போய் போட்டியிடுறதுக்கான வேட்புமனு கொடுத்திருக்கிறாரு. முதல் நாளே அவ்வளவு பெரிய வரவேற்பு அங்க பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ priyanka gandhi இதை விடுற மாதிரி கிடையாது. ஏன்னா ஸ்மிருதி இரானிக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்க குடும்ப அரசியல் வச்சு அந்த வாய்ப்பை பயன்படுத்தலான்னு பார்த்தாங்க. அந்த வாய்ப்பு இப்போ ஸ்மிருதி இரானிக்கு போயிருச்சா? இப்போ smiritiirani என்ன செய்யணும்னா, அவங்க இந்த அஞ்சு வருஷம் நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிற அந்த நலத்திட்ட விபரத்தை அவங்க சொல்லி ஓட்டு கேட்டாகணும். இப்ப ஸ்மிருதி இரானிக்கு பெரிய ஒரு இக்கட்ல மாட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சு வருஷமா நான் என்ன வளர்ச்சி திட்டம் செஞ்சேன் அதுக்கான விளக்கம் சொல்லணும். பல மருத்துவமனைகள் அந்த amethi தொகுதியில மூடப்பட்டிருக்கு, இதுக்கு எதனால மூடுனீங்க அப்படிங்கிற அந்த காரணத்தை சொல்லணும். அப்புறம் மக்களை சந்திச்சா இந்த அஞ்சு வருஷத்துல நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கறத சொல்லணும். மோடிஜிக்கு அது சொல்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாம தான் அவர் இஸ்லாமிய வெறுப்பை கொட்டிட்டு இருக்காரு. அப்ப ஸ்மிருதி போய் இதுல போய் என்ன சொல்லுவாங்க? அப்ப ஸ்மிருதி இரானிய பயங்கரமா இங்க காங்கிரஸ் லாக் வச்சிருக்காங்க, ஒரு பெரிய செக் வச்சிருக்காங்க. smiritiirani எங்குமே நவர முடியாத அளவுக்கு ஒரு மொத்தமா லாக் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதான் இங்க இடத்துல சொல்லணும். கூடவே priyanka gandhi இப்ப பக்கா பிளான் பண்ணி priyanka gandhi உத்தரப்பிரதேசம் முழுக்க இப்ப பிரச்சாரத்துல முழு மும்முரமா இறங்கி இருக்கிறாங்க. நான் உத்தரப்பிரதேசம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. smiritiirani போகக்கூடிய, priyanka gandhi போகக்கூடிய இடம் எல்லாமே பெரிய அளவுல அவங்களுக்கு வரவேற்பு. நேத்து வந்து ஃபத்தேபூர் அந்த தொகுதியில priyanka gandhi போறாங்க, அப்படி ஒரு கூட்டம் அவங்களை வேடிக்கை பார்க்கறதுக்கு அப்படி ஒரு கூட்டம் அந்த இடத்துல அவங்களுக்கு காங்கிரஸ் எவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்குது அப்படிங்கறத பார்க்க முடியுது. கூடவே priyanka gandhi என்ன சொல்றாங்கன்னா, amethi என்னோட டார்கெட்டா நான் வச்சிருக்கிறேன், amethi முழுக்க நான் தங்கி வேலை செய்யறேன், அமேத்தில அதாவது ஸ்மிருதி இரானியை காலி பண்றது ஃபுல் பிளான் பண்ணிட்டாங்க. கே எல் ரா klsharma வச்சு நான் இங்க அமேத்தியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி priyanka gandhi ஒரு பக்கம் பக்கா பிளான் பண்றதாலதான் இன்னைக்கு கதறிட்டு கிடக்குறாங்க. ஆஹ் பாத்தீங்களா, rahulgandhi எனக்கு பயந்து ஓடிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு smiritiirani ஒரு பக்கம், மோடி ஒரு பக்கம், ஏன் நீங்க அமேதியில போட்டி இல்ல, நான் பயம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி மோடி ஒரு பக்கம் கதறாரு. இதெல்லாம் மோடிஜி சொல்லலாமா? நான் ராமேஸ்வரத்துல போட்டிடுவேன், ராமநாதபுரத்துல போட்டிடுவேன்னு சொல்லிட்டு கடைசியில போய் வாரணாசியில தானே, வடக்கான்களுடைய சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த வாரணாசியில தான் மோடி போய் நின்றாரு. அப்ப அந்த பயந்து ஓடுறத பத்திலாம் மோடிஜி பேசலாமா? மொத்தத்துல இப்ப பயம் யாருக்குன்னா பாஜகவுக்கு தான். இவங்க தான் மொத்தத்துல பெரிய அளவுல ஒரு மரண பயத்துல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்த்து நிக்கக்கூடிய வேட்பாளர்களை ஒன்னும் பயம் காட்டியோ அல்லது ஆசை காட்டியோ அவங்கள வாபஸ் வாங்கி வைக்க கூடாது. இந்த பக்கம் ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல போற இடமெல்லாம் உளறிக்கிட்டு இஸ்லாமிய வெறுப்பை காட்டிக்கிட்டு சொல்லி முழு பயத்துல இந்த கூட்டம் இருக்கிறாங்க. இந்த பயத்தோட விளைவு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாம்.
பேட்டை பராக்.